இல்லை, ஒருத்தர் எங்கானையில் எத்தனை மணி வராங்க?
பொறுமையா இருங்களா ஐயா, வருவாருடா பொறுமையா.
இங்கே யார் வேறு? அரை மணி தியாலத்துக்கு ஒரு மணி தியாலத்துக்கு தியாக கூடாது.
ஆக்களேயும் காணல, கட்சிக்காரரையும் ஒருத்தரையும் காணல.
ஒருத்தர் எங்க காணையில் ஒருவேளை வேற எங்கேயும் கூட்டமோ?
சி, இந்த மலையாளுக்கு சும்மா கண்ட கண்ட இடங்கள்ல எல்லாம் வாங்க கூட்டங்களை வச்சு திருத்தண்டி கொடுத்துருக்கிறாங்க. அப்பவும் சொன்னான், நான் நேரத்துக்கு டைமுக்கு தொடங்கினா தான் நான் வருவேன்.
என்ன தருவாங்களோ?
இவங்க புதுக்கலானப்பா நெடுக கூட்டம் போடுறவங்க.
எதுவும் தருவாங்களோ?
என்ன தருவோம்?
ஏதாவது
உனக்கு இந்த நிவாரணங்கள் அதுகள் இதுகள் வரைகி கொண்டு போறதுக்கு தான் வாரம். நீங்க
வேற என்னத்துக்கு வார? ஏதாவது தந்தா கொண்டு போகலாம்.
வாங்களே மற்றது வாங்க முந்தி இருந்த அந்த கட்சியில போட இவர் இப்ப ஏதோ புதுசா வந்து சேர்ந்துருக்கிற
அப்போ ஓ, அது வேற.
ஆள் யாருன்னு வடிவா விளங்குது இல்லை. சும்மா பேர்கள் ஊர்வல் எல்லாம் போடுறாங்க. எத்தனையோ ஆயிரம் பேர் நிக்கிறாங்களாம் எலெக்ஷன்ல.
அது சரி.
ஆனா 6 ஆசனங்கள்லாம் கிடக்காம பார்த்தா 396 பேர் நிக்கிறாங்க எலெக்ஷன்ல.
ஆ,
எல்லாரும் எலெக்ஷன்ல நின்றா ஓட்டாடுறாப்பா போடுறது.
அது சரி. வாரம் கூட நாங்கள் நிற்போம்.
அந்த ரப்பனாங்களா பொறுங்கடா வருவீங்களா? நாங்கள் எத்தனை வருஷமா இப்போ கேட்டு கொண்டிருக்கிறோம்டா கூட்டங்கள்ல. ம்
தம்பி ஆட்டா கூட்டம் ஐயா.
சும்மா இருங்க, நாங்களே இங்க வந்து தொடங்காத சேர்ல நிக்கிறோம். ஆட்டை கூட்டம் ஆட்டை கூட்டம் ஏன் வந்திருக்குண்டா? போய் பிரசார் குடிசையில எடுத்து போடுங்க. விடியா கிளினிக்கில் இருக்கு உங்களுக்கு.
ம் நீ சொன்னா போனா கேட்கத்தான்.
சத்தம் கேட்குது, ஆள் வருது ஒரு
வர்றேன்.
எல்லாரும் இருங்கோ இருங்கோ இருங்கோ.
இருக்கிற ஆக்களை திருப்பியும் இருக்க சொல்லு.
அதுதான்.
இருந்தால்
இதுதானே இந்த
ஆ, வணக்கம் வணக்கம்.
வணக்கம் எல்லாருக்கும், வணக்கம் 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 வணக்கம்.
கையில தட்டி விடுங்க. வேற
இந்த இனிமையான இந்த பொழுதிலே
நல்லா தொடங்குறாரு.
திருக்குறளை சொல்ல சொன்னவங்க ஞாபகம் இல்லை, அதை விடுவோம்.
வெயில் கொளுத்துது, இருமையான கொழுதான்.
எல்லாருக்கும் வணக்கம் வணக்கம்.
ஆ, வணக்கம். திருப்பி
எங்களுடைய இந்த கட்சியினுடைய
எந்த கட்சி? அது எங்கட கட்சி.
குழப்பங்கள் வரக்கூடாது. ஐயா வணக்கம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
எனக்கு தெரியுமா வேற அவரே பூஜா வந்திருக்கிறார். வணக்கம். பேசாம இரு கொஞ்சம்.
இதுக்குள்ள சஞ்சலப்படாயங்கோ, பிரச்சனைகள் ஒன்றும் வேண்டாம், ஆரம்பிப்போம். எல்லாருக்கும் தெரியும் தானே, இப்ப தேர்தல் களம் சூடு பிடித்திருக்கிறது.
ஆரோ கொளுத்தி விட்டான் போல.
பிசர் கவுண்டர்கள் அடிக்கக்கூடாது, பேசாம இருங்க.
இந்த தேர்தல் களத்திலே நானும் Akkuddi உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், என்னுடைய சேவைகள் பலமாக செய்திருக்கிறேன் உங்களுடைய ஊர்களிலே.
தெரியாது
தெரியாது,
இன்றைக்கு தான் பாக்குறோம்.
பல பத்திரிகைகளிலே வந்திருக்குது.
இல்ல, வயது போன இந்த ஐயாவே உண்டை தான் உங்களை காண்ற புதுமுகமாக கிடக்கின்ற
உங்களோட கட்சியின் பேர் என்ன?
எப்படியெல்லாம் கேட்கக்கூடாது. எங்களோட கட்சி கண்ட ஒரு மகத்தான ஒரு புனித பேர் இருக்கிறது.
என்ன பேர்?
யார் தம்பி நீங்கள் தம்பி குழப்பாதீங்க. ஒரு அமைதியான ஒரு கூட்டமாக தான் நாங்கள் இதை ஒழுங்குபடுத்தி இருக்கிறோம். எங்களுடைய கட்சி தொண்டர்கள் இளைஞர் அணி எல்லாம் வந்து அதை தயார்படுத்தி இருக்கு.
நடத்துங்க.
இந்த தேர்தல் ஒரு முக்கியமான தேர்தல் எங்களோட மக்களுக்கு.
சரி,
அதுவும் குறிப்பாக எங்களுடைய இந்த Vanni மாவட்டம், யாழ் மாவட்ட இந்த தேர்தல் களங்கள் எல்லாம் வந்து எங்களுடைய கட்சியிலே இருப்பவர்கள் அனைவருமே வந்து நல்ல சேவையாளர்கள், மக்களுக்கு பல செயற்பாடுகளை, பல செயற்திட்டங்களை, நலத்திட்டங்களை செய்வதற்காக வந்திருக்கிறார்கள்.
சேவையாளர்கள்.
விஷயத்துக்கு வாங்க.
வார அந்த ஊடக தம்பிமார் கொஞ்சம் இஞ்சால வந்து வடிவா க்ளோஸ் அப்ல எடுங்க. உங்களை இஞ்சால வாங்க, இஞ்சால கொண்டு வந்து நல்லா கிட்ட எடுங்க. அப்போ உங்களுடைய மக்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் நாங்கள் தீர்க்க போறோம். நீங்க யோசிக்க தேவையில்லை. என்ன உங்களுடைய பிரச்சனைகள்லாம் தீர்க்கப்படும். எங்களோட கட்சியின் சின்னம் உங்களுக்கு தெரியும் தானே,
எங்கேயோ மீன் பொரியல் மணக்குது.
சரி, இப்போ என்ன ஐயா நீங்கள் பேசுங்க.
இது வேற வேற கட்சி.
குழப்பங்கள் வேண்டாம். எங்களுடைய சின்னத்தினுடைய புகைப்படங்கள் நான் வாசல்லையே பெரிய 40 அடி 50 அடி பேனராக கட்டியிருக்கிறோம். உங்களுக்கு இப்போ ஒரு கொஞ்சம் செல்ல அந்த அதுக்குரிய துண்டு பிரசுரங்கள்லாம் தருவி.
தாங்க வீட்டை கைதொடைக்க துண்டு இல்லை, ஒன்றும் இல்லை.
என்ன
நீங்கள் தொடங்கும்
நீங்கள் கொஞ்சம் சத்தமாக கதைங்க. நாங்கள் வந்து சுதந்திரமாக உரையாடலை கொண்டு செல்வோம்.
கதைக்கலாம். நாங்கள் மற்ற இதுகள் மாதிரி நீங்கள் ஒன்றும் அந்த அமர்த்த மாட்டீங்களா?
ஓ இல்லை, நாங்கள்
இல்லை, சனங்கள் வந்து இந்த கட்சிகளுக்கு எதிராக குரல் கொடுத்தா அந்த உள்ளால ஏதோ எல்லாம் பெருட்டுறீங்களா மக்களை? அப்படி ஒன்றும் இல்லை.
அப்படியான பிரச்சனைகள் இனி நான் கேட்கலாம்.
அப்போ நாங்கள் தைரியமாக கள்ளி கேட்கலாம்.
நீங்கள் முகம் மலைச்சு விடுங்க. அந்த ஐயா பாருங்க, வந்ததுலேருந்து நல்ல சந்தோஷமா இருக்கிறார். உங்களோட முகம்தான் கொஞ்சம் சோர்வா இருக்குது.
தேவையான ரெண்டு அடியும் போடலாம்.
என்ன
இல்ல
சி, அப்படியான கைகலப்புகள் வரக்கூடாது.
சரி
நான் வந்து என்னுடைய பிரதான நோக்கமே வந்து பிரச்சனைப்படக்கூடாது, சண்டைகள் பிரச்சனைப்படாமல் எங்களுடைய இந்த தேர்தல் வந்து அப்படி நடக்க வேணும்.
சரி.
தேர்தலில் நாங்களும் அப்படியான ஒரு கொள்கையில தான் வந்து முன்னெடுக்கிறோம். மக்களுக்கு வந்து ஒரு ஒரு சண்டைகள் இல்லாமல் சச்சரவு இல்லாமல் உங்களுக்கு தீர்வுகளை எட்டித்தர வேணும்.
ம்
அப்படித்தான் எங்களுடைய பிரதான இதுகள் இருக்குது. மற்ற இந்த பிரச்சனை இருக்குது தானே, இப்போ நீண்ட காலமாக தீர்க்கப்படாத பிரச்சனைகள் அதெல்லாம் தீர்க்கப்படும்.
ம் நீங்கள்
வருத்தங்களோ
நாங்கள் வந்தால் கட்டாயம் தீர்க்கப்படும்.
வருத்தமோ?
இந்த தம்பி இவர் கொஞ்சம் கிரந்தமா கிடக்கு, என்னன்னு கேளுங்க நீங்க.
அவர் அப்படித்தான், அவர் அப்படி. இப்போ கனகாலமா உங்க பிரச்சனைகள் எத்தனையோ ஆக்கள் வந்து எத்தனையோ பேர் படிச்ச ஆக்கள் எல்லாம் பாராளுமன்றம் போய் தீர்க்காம இருக்கிற பிரச்சனையும் திருப்பியது.
அப்படியான ஓஹோ, அதுக்கு தானே இப்ப நான் அக்குட்டி மாதிரியான ஆள் ஏன் வாரன்? எனக்கு பின்னால நிறைய பேர் இருக்கணும். எல்லாரும் என்னோட நிக்கிற 10 பேருக்கும் வந்து நாங்கள் அப்படியான ஒரு இதைத்தான் வந்து வளர்த்து கொண்டு வாரோம்.
உங்களோட நிக்கிற 10 பேரை தவிர மிச்சாக்களுக்கு உங்களை தெரியான்னு சொல்றாங்களோ, அது என்ன மாதிரி?
சரி,
இந்த ஐயாக்கே உங்களை தெரியல, அப்புறம் என்ன?
இப்படியான இதுகள் இது பண்ணாங்கோ தம்பி கேக்கு.
நானும் பார்க்க இல்லை ஒரு நாள்.
சரி, இப்படியான சிக்கல் இல்லை. இங்க பாருங்க, அந்த ஐயாவை நீங்கள் குழப்புறீங்கள். அந்த ஐயா இவரும் வந்து வந்தையிலேருந்து வடிவா உன்னிப்பா கவனிச்சு கொண்டு இருக்கிறார்.
உன்னிப்பா கவனிக்கல, அவருக்கு விடியல இருந்து பசிக்குது. இப்ப 4 தரம் கொட்டாயி விட்டுட்டேன். அந்த கதிக்கா பேச்சை முடிச்சு இப்ப போறான்னு பார்த்தோன்னு இருக்குது. நீங்கள் பேச்சு இங்க வர்றதுக்கே 4-5 மணி நேரம் பிந்தி வாரீங்களா?
9 மணிக்கு
பாராளுமன்றத்துக்கு நீங்கள் ஒழுங்கா போவீங்களோ டைமுக்கு?
சரி, இப்ப எனக்கு நான் ஒரு 5 கூட்டத்தை முடிச்சுட்டு வரேன்.
9 மணி கூட்டம் மட்டும் 12 மணிக்கு வாரீங்க.
வாங்கல விடிய வலிக்கிட்டு அங்கே ஒத்தனை இடத்த முடிச்சுட்டு மீட்டிங் எல்லாம் முடிச்சுட்டு வந்து கொண்டிருக்கிறேன். அப்ப உங்களை மாதிரி எத்தனையோ மக்களுக்கு நான் பதில் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயப்பாடுல இருக்கிறேன்.
நிறைய இடத்துல அறி வாங்கி வந்திருக்கிறீங்க.
என்ன
ஒன்றும் இல்லை, மிச்சத்தை தொடர்ந்து வரைங்க.
இவர் கதைக்கிற வந்து முணுமுணுப்பா கதைக்கிறேன்னு தெரியல. கைகலப்புகள் முரண்பாடுகள் தேவையில்லை. என்ன எங்கட
வேற உங்களோட கொள்கைகளை சொல்லுங்க முதல், சும்மா தேவையில்லாம அலம்புறீங்க.
கொள்கை என்னடா, எது கொள்கை எது இதுன்னு தெரியல.
கொள்கையில மிச்சத்தை சொல்லுங்க முதல்,
எங்கட கொள்கை முக்கியமான கொள்கைகள் இருக்கு.
அதைத்தான் சொல்லுங்க.
ஐயோ, திருப்பி கேட்கலாம். என்னன்னு சொன்னா உங்களோட பிரச்சனையில தீர்க்கிறதா எங்கட முக்கியமான கொள்கை.
அதான் என்ன பிரச்சனை?
தம்பி இவர் இருக்கா கவனிங்க. உங்களுடைய ஆளோ இல்லாட்டி இவருக்கு எதிர்கட்சி வேற கட்சியிலேருந்து வந்திருக்கிறீங்களோ தம்பி?
பேசாம இருங்க கொஞ்சம். இல்ல அவர் மக்கள் சார்பா கேள்வி கேட்கிறார்.
யார் இந்த இளைஞரணி பாருங்க, இவர் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கார் இந்த நீலச்சேட்டுக்காரர்.
இளைஞர் அணியோ
நானும் ஐயா நான் வடிவா தானே.
ஏ இல்லை, நீங்கள் இல்லை, வேற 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 அந்த அந்த நீலச்சேட்டுக்காரரை சொன்னான். நீங்க குழம்பாங்க, நீங்கள் உன்னிப்பா கேட்குறீங்க.
ஓ, 40 வருஷமாக கேட்டு.
அப்ப கேட்குறீங்க 40 வருஷம். அப்போ உங்களுக்கு அப்ப நீங்கள் எங்களை கட்சியில வந்திருக்க தொடர்பு கொண்டு இருக்கலாம்.
விட்டா தானே உள்ளுக்கு. ம்
விஷயம் தெரிஞ்சவங்க கூட கூதாரி யோசிக்காதீங்க ஐயா. உங்களோட 40 வருஷமா இருக்கிற பிரச்சனை நான் வாரதோட தீர்க்கிறேன்.
ம் எங்கே வர போகிறேன்?
பெரிய பாப்பு என்ன கிழிக்கிறார்கள்.
ம் சரி ஐயா, சொல்லுங்க ஐயா கதை.
சொல்லுங்க, ஏதோ சொல்லுங்க கேட்போம்.
ஐயா வானத்தை பார்க்காதீங்க, வானத்திலிருந்தும் கன விடிவள்ளியல் விடியலாக காத்திருக்குது என்னுடைய இதுல.
ம்
எனக்கு நீங்கள் கட்டாயம் போட் போட்டீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்காத மாதிரி பல வெளிச்சங்கள் உங்களுக்கு வர காத்திருக்கு.
ம் ம் எத்தனை ஆசனங்கள் இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு?
ஆசனங்கள் என்ன போதாரி
ம்
6 ஆசனங்கள் தானே சீட் தானே இருக்கு.
6
ஆனா போட்டியிடுறாங்களே இவ்வளவு தொகை 396 பேர்.
போட்டிராக்கள் இன்னும் சரி 300 சதம் இல்லை.
ஆ ஆமா.
நாங்கள் 10 பேரோட சேர்த்து 11 பேரை 12 பேர் தான்.
என்ன இது?
யோசிக்காதீங்க, நீங்கள் எங்களுக்கு போடுங்கோ. நீங்கள் அப்படி வந்து குழப்புவாங்க உங்களை. விளங்க தம்பி, நீங்கள் வந்து தெளிவில்லாமல் இருக்கிறீர்கள்.
ம்
உங்களை வந்து நிறைய பேர் வந்து குழப்புவாங்க.
ம்
ஆக்கள் கூட
உங்களை மாதிரி
ம்
அவருக்கு போடாங்க இவருக்கு போடாங்க, அப்படி செய்யாதீங்க.
ம்
ஏய் ஐயா மாதிரி தெளிவாக இருக்கணும்.
ஓஹோ, ஐயா தெளிவா இருக்கிறார்.
ம் ம்
40 வருஷம் அவர் பெரிய ஒரு அனுபவம் இருக்கு. எங்களை மாதிரி ஆக்கள் வந்தா தான் உங்களோட ஊருக்கும் உங்களோட நாட்டுக்கும் முடிவு காலம்.
ம்
விளங்கு.
அப்படி அந்த மாதிரி.
அப்படி ஒரு
Election டைம்ல தானே உங்களை பார்க்க முடியுது.
யாரு
உங்களை தான்
இவர் புதுசாப்பா இந்த முறையில வந்து நிக்கிறேன்.
அதுதான் சொல்றேன், Election டைம்ல தான் பார்க்க முடியுது.
என்ன செய்யறது? நாங்கள் வந்து நிற்கிறது வந்து பலரு கண்ணுக்கு தெரியல. நீங்களும் போன முறை தேவையில்லாத கட்சிகளுக்கு ஓ
உங்களோட கட்சியில 10 பேரை சேர்த்து வச்சுக்கிறீர்கள். அவங்க இங்க நடந்த போராட்டங்களோ ஒரு கோதாரியில் ஒன்றிலே பங்கு பெற்றே ஆறுனே தெரியாத கிடக்கு.
யார் சரி
அவனுக்கு என்னத்துக்கு நீ ஓட் போட கொடுக்குற நீ?
யார் அப்படி செய்யறாங்களோ
ஓ தான் அந்த தமன்னா அந்த பாட்டுக்கு ஆடினவனை கொண்டு வந்து எலெக்ஷன்ல ஓட் போக நிப்பாட்டி இருக்க நீ.
அது தெரியல எனக்கு. நாங்கள் அப்படியான ஆட்கள் எங்கட கட்சியில இல்ல.
புரியா?
அப்படியான ஆட்களார் நின்றா தயவு செய்து இந்த இருந்து கட்சியிலேருந்து நீக்குங்கோ தம்பி மேம்.
எல்லாரையும் நீக்குங்க.
ஏன்னா மக்களுக்கு சேவையாற்றான் என்னுடைய கொள்கையில அடிப்படையில் இருக்கு. இந்த சும்மா கிளி கிளின்னு ஆடி போட்டு இங்க வந்து அரசியல் செய்யலாம். பாத்தி நான் உடனே தட்டி கேட்கிறேன், நீங்கள் பயப்பட தேவையில்லை.
ம்
என்னன்னு சொன்னா மக்களுக்கு யார் என்ன தொழில் செய்தாலும் மக்களுக்கு சேவை செய்கிறார்கள், நன்மை செய்ய விளைவிக்கிறார்கள், நாங்கள் கட்சிக்குள்ளே ஏற்றுக்கொள்ள வேணும்.
மெக்கில மெக்கில சொல்லும்.
நீங்கள் அப்படி ஒரு தடவை வந்து இழிவாக குறைவாக விட போடாதீங்க. ஏண்டா கட்சியில வந்து யார் என்ன மாதிரி பெரிய சுயம்பு மாதிரி வளர்ந்து நிற்கிறோன்னு இருக்கிறான், பயப்பட தேவையில்லை. கட்டாயம் எங்கட 10 பேரும் வந்து அப்படியான ஆட்கள் இல்லை. நாங்கள் வந்து
அப்ப நீங்கள் இந்த பொதுமக்களுக்கு இந்த பொது இடங்கள்ல சேவை செய்யற மாதிரி மூட்டைகள் தூக்குற மாதிரி சமைச்சு போடுற மாதிரி எல்லாம் போட்டோ ஷூட் நடத்தினீங்களா?
நானும்
ஓ, உங்களோட கட்சி தான் நடத்தினதா?
டேய் உங்களுக்கு சொன்னாண்டா அறிவு கட்டவங்களே, ஏன் அப்புறம் மூளைக்கு போய் நிற்கிறேன் பிசரா இந்த உதுவல் ஒன்றும் லீக் ஆகக்கூடாதுன்னு சொன்னா இல்லை உனக்கு
என்ன அந்த வீடியோ வந்தது இல்லை? அப்படி ஒரு வீடியோ வந்தது இல்லை?
குழப்பம் பண்ணாம அது நான் இல்லை, என்ன மாதிரி இருக்கிற வேறு ஒரு ஆள். இந்த போட்டோஷாப்புகளையே எல்லாம் வந்து குழப்பம் உங்களுக்கு வருது. நீங்கள் அப்போது சமூக வலைத்தளங்களில் இருக்கிற புகைப்படங்கள் நம்பாதீங்க, கழுத்தை வெட்டி வேறையோட இணைக்கிறாங்க.
ஆ
இது எங்களுடைய எதிர்கட்சியின் சதியாத்தான் இருக்கு.
ஓ, எதிர்கட்சி
ஆ நீ பாராளுமன்றமே போகல, உனக்கு எதிர்கட்சி.
எதிர்கட்சி அதானே
எதை சொன்னாலும் சிக்கலாக்கிறேன், எல்லாமே தெரிய வந்துட்டு அவங்களுக்கு. இந்த பச்சை சேட்டுக்காரர் நீங்கள்
பச்சை சட்டுக்கார கதை வேண்டாம், நீ மிச்சம் கதைச்ச முடியும், எங்களுக்கு நேரம் போகுது.
சொல்ல வேண்டியதை சொல்லுங்க, சொல்ல வேண்டியதை சொல்லும்.
இங்க அவரு பிரசாரம் வந்துடுது குளிசை ஓடையில்.
குளிசையும் போடணும் போகணும்.
உங்களோட இருக்கா நான் இருக்கா, இந்த கூட்டம் முடியும் உங்களோட கதைக்க வேணும்.
சரியா? கூட்ட முடியும் 1000 ரூபா காசு தந்து அனுப்புங்க.
ஐயோ
1000 ரூபா 5000 கொடுக்குறாங்க.
5000 ரூபா, 1000 ரூபாய் இப்ப 5000 1000 1000 என்னத்துக்கான
என்னதா அப்ப கொண்டு அந்த ஆக்கள் பிடிச்சவன் 5000 வண்டி போட்டு ஆக்களுக்கு 1000 கொடுத்து போட்டு மிச்சம் அவன் சுருட்டுறான் போல
4000 ஒன்று அடிக்கலாம் போல.
தம்பி தம்பி ஒரு ஒரு குழப்பங்களும் விளைவிக்க வேண்டாம் தயவு செய்து.
தண்ணி பண்ணி கொடுக்கல.
உங்களோட பிரச்சனைகள் எனக்கு விளங்குது.
ஐயா 5 தானே,
இல்லை இல்லை, நீங்கள் விரக்தியில கையில உயர்த்தி காட்டுறீர்கள்.
5 தானே.
என்னுடைய இதுல நீங்க எனக்கு ஓட்ட போடுங்க, உங்களுக்கு வந்து நல்லதே நடக்கும். என்னுடைய சின்ன வடிவா நோட் பண்ணி வச்சிருங்கோ. என்ன இந்த முறை கொஞ்சம் பேர் தான் போட்டிடுறேன், நீங்கள் அதில் குழப்பம் தேவையில்லை. நீங்க சொல்ற மாதிரி 396 இதெல்லாம் வந்து இல்லை. நீங்க அப்படி குழம்பி போடும்.
இருக்கு. நானெல்லாம் கணக்கு வழக்கெல்லாம் பார்த்துட்டு தான் வந்தேன், அப்படிதான் இருக்கு. ஏதோ 7-8 லட்சம் மக்கள் இருக்கிறவாம், சரிதானே?
396.
அதுல ஏதோ இந்த முறை 60% 70% தானே வாக்கு பதியப்படும்.
396 என்ன இன்டர்நெட் பேக்கேஜ்
அதை ஏதோ பிரிச்சாவும் ஒரு ஆளுக்கு 1000 ஓட்டு விழுந்தாலே அவன் பாராளுமன்றம் போலாமா?
என்ன இது?
அந்த கேஸ்ல என்னப்பா இருக்கு?
இது சரியான மோசமா இருக்குது.
ஐயோ விஷயம்
பேசாம நாங்களே எலெக்ஷன்ல நின்று இருக்கலாம் போல.
நாங்களும் நிற்போம் அதான் எங்களுக்கு 1000 மட்டும் தானே.
உங்களுக்கு நம்பி ஒரு போதாரியும் இல்லை எங்களுக்கு.
தம்பி தம்பி பொறுங்க பொறுங்க, விஷயம் தெரிஞ்சு போச்சு வாங்க.
போருங்கடா மைக்கில் என்ன நீங்கள் நாங்கள் பூசையும் போட போகணும் போட சும்மா இருங்கோட.
நாங்கள் நியாயத்தை தான் கதைக்கிறோம்.
அவர் ஹாஸ்பிட்டலுக்கு போகணுமா ஐயா?
சரி, உங்களுக்கு பிரச்சனை எல்லாம் தீர்த்து வைக்கிறோம். உங்களோட ஊர்ல இது புறம்பாய ஹாஸ்பிட்டல் கட்ட வேணாலும் சொல்லுங்க, அதுக்கு கட்டுவோம். தம்பி நீங்க பச்சை சட்டுக்காரருக்கு வாங்க, பின்னுக்கு நாங்கள் உங்களோட கதைச்சு கொஞ்சம் முடிவுகள் எடுக்க வேண்டிய கிடக்கு.
இல்லை இல்லை, நாங்கள் ஜி
நீங்கள் தான் உங்களோட ஊர்ல எங்களுக்காண்டி நீங்கள் பல செயற்பாடுகளை செய்ய வேண்டியிருக்கு.
நான் ஒன்றும் செய்ய மாட்டேன். உங்களை நம்பி என்னன்றா செய்கிறது? நீங்கள் மனுஷரா இருந்தா தானடா செய்கிறது. கண்டான வேலை அவனே அவனை இவனே கேட்க வச்சுக்கிறீங்க.
அதான் ஒரு நாளும் பார்க்காத முகம் எல்லாம் எலெக்ஷன்ல நிக்குது.
இல்லை என்னன்னு சொன்னா அது என்ன அப்படி ஒரு குழப்பம் இல்லை. இப்போ என்ன பார்த்தீங்கன்னு சொன்னா பெரிய பெரிய சட்டத்திறனிகள், பெரிய பெரிய படிப்பு மிக்க மேதைகள், பெரிய பெரிய அழகிகள் எல்லாத்தையும் நாங்கள்
ம்
அழகு
எங்களோட இதுகளுக்கு எடுத்திருக்கிறோம்.
அதான் நீங்க இப்போ லோ படிக்கிறதுக்கு இங்கே கிளாஸுக்கு போறோம் நீங்களா? பின்னேரம் கேள்விப்பட்டாங்க.
ஐயோ அதுவும் தெரிஞ்சு போச்சு. என்னடா அப்ப எதை சொன்னாலும் விஷயம் தெரிஞ்சு
முணு முணு காயங்க சத்தமாக காயங்க ஒன்றும் கேட்கல.
என்னன்னு சொன்னா அந்த பச்சை சட்டையோட இருக்கிற நீங்க தம்பி என்ன பேருன்னு தெரியும், என்ன பேரும் கூட ஐயோ
அது உங்களுக்கு தேவையில்லை. நீங்க மிச்ச கொள்கையை காய்ச்ச முடியுங்க, உங்களோட கதையை காய்ச்ச முடியுங்க.
இல்லை, உங்களுக்கு கொஞ்சம் விஷயங்கள் விளங்குது இந்த உண்மை நிலை பாட்டு.
நாங்கள் எல்லாம் தெளிவாக தான் இருக்கிறோம்.
ஆனா அதுல சிலது
முந்தியான் மாதிரி நீங்கள் மேடையில் ஏறி மெக்கு கிடைச்ச உடனே சும்மா எல்லாம் வலம் பெறாது. எங்களுக்கு விஷயம் விளங்கும், சரிதானே? சரத்தை பேக்காட்டி விழாகாலம் பேக்காட்டி பேக்காட்டி அரசியல் நடத்தினாக்கள் மாதிரி நீங்கள் இப்ப வந்து அரசியல் நடத்தலாம்னு நினைக்காதீங்க, சரிதானே? விளக்கமா கேட்போம் நாங்கள்.
சரி தம்பி, நீங்கள் அந்த விடிய சாப்பிடாதபடியா உங்களுக்கு கொஞ்சம் குழப்பங்கள் வரும்.
என்ன தம்பி தொம்பி நான் வடிவா சாப்பிட்டு தான் வந்தேன். இந்த 12 தோசையும் 14 இட்டலியும் முறுக்கி போட்டு வந்து நிற்கிறேன். நான் எல்லாம் வடிவா தெளிவா தான் கதைக்கிறேன், சரிதானே?
அப்ப நித்திர வருதாக்க உங்களுக்கு.
நித்திரை ஒன்றும் வரையில தம்பி.
என்னோட நான் ஒரு சிறந்த மேட பேச்சாளன். நான் உங்களுக்கு
வாயால சொல்லாத, செயல்ல என்ன செஞ்ச நீ? இது இந்த எலெக்ஷன்ல நீ நிக்கிற, சரி கதையா போடு. இப்ப எலெக்ஷன்ல நிக்கிறதுக்கு முன்னுக்கு நீ என்ன செய்த? நீ அதை சொல்லு முதல்.
மக்களுக்கு
மக்களுக்கு என்ன செஞ்ச நீ?
மக்களுக்கு பல நலத்திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறேன். கிட்டத்தட்ட
என்ன செய்த நீ? ஒன்றை சொல்லு. நீ செய்து கொண்டிருக்கிறதெல்லாம் தெளிவா எங்களுக்கு விளங்குது. என்ன செய்த நீ என்று சொல்லு.
நான் வந்து போன வருஷம் பெரிய திட்டங்கள் செய்தேன்.
பெரிய திட்டம்.
போன வருஷம், அதுக்கு முன் வருஷம் வந்து மக்கள் சேவைக்கு தான் கணக்க நான் வந்து முக்கியமான எல்லாத்துக்கும் நின்று முறிஞ்சிருக்கிறேன். நான்
ஒன்றுக்கும் இல்லை, நான் எல்லாத்துக்கும் போனான். என்ன உண்ட மூஞ்சிய நானாங்க காணவே இல்லையேடா. எத்தனை ஆயிரம் போராட்டம், எத்தனை ஆயிரம் சனம் வந்து இந்த ரோட்டு வழியில நின்று எத்தனையோ கொடிகள் பிடிச்சு கொண்டு எத்தனை ஆயிரம் போராட்டங்கள் நடந்தது.
அதுதான்
ரோட்டண்ட தான் எனக்கு ஞாபகம் வந்தது. இந்த மக்களுடைய முக்கியமான போராட்டங்கள் எல்லாம் நான் கலந்து கொண்டிருக்கிறேன்.
ஒன்றுல நீ இல்லை. எல்லாம் காணா போன பக்கம் அங்க நீ வந்த நீ முதல் அந்த ஏரியா பக்கமே நீ இல்லை.
அந்த காணாமற் போன
எங்கேயோ எலெக்ஷன் வர
மற்றது உங்களோட வீட்டு திட்டங்களாக தொடர்பெல்லாம் வந்து கதைச்சு நான் உங்களோட அந்த வடிகால் பிரச்சனைக்கெல்லாம் வந்து நின்றேன் நான் உங்களுக்கு.
எங்களை வடிகால் பிரச்சனையே வரையில. அது வேற தொகுதி, இது வேற இது.
வீட்டு பிரச்சனையில கோடிக்கணக்கா அடிச்சதா இப்ப இவர் போல கிடக்கு.
நீங்கள் கள்ள வார்ப்ப மீட்டெடுக்கிறார்களோட சேர்ந்து நீங்கள் போனடா.
சரி சரி, நான் இப்போ புதுசாக வரேன், நீங்கள் புலம்பாயங்கோ. ஆனால் எனக்கு மக்களுக்கு சேவை செய்து கன வருஷம் கிட்டத்தட்ட இந்த ஐயாவுக்கு தெரிஞ்சிருக்கு.
அதான் என்ன சேவை
என்ன பாருங்க, 40 வருஷமா நீங்க வந்தோன்னு சொன்னீங்களே என்ன.
வந்தோடனே அவர் என்ன கேட்கிறார்? இதார் யார்ட்ட கட்சி இந்த இவர் கேட்கிறார், எந்த கட்சியில கூட்டமா இது நடக்குது?
சரி, அவர் கொஞ்சம் ஆள் கொஞ்சம் வயது போச்சானே இப்போ குழப்பத்தில் இருந்திருப்பார்.
சரி, குழப்பம் வேண்டாம் தம்பி. இந்த பச்சை கட்டுக்கிற தம்பி, நீங்கள் வாங்கோ. உங்களுக்கு கட்சியில உங்களுக்கு சில பதவிகளை தந்து நாங்கள் கட்டாயம் உங்களுக்கு பதவி இருக்குது.
எனக்கு வேண்டாம் தம்பி பதவி, எனக்கு ஒரு கோதாரியும் வேண்டாம்.
என்னுடைய வாகனத்துக்கு இந்த சாரதிகள் எல்லாம் தேவைப்படுது.
என்ன டிரைவர் மாதிரி கிடக்கு, என்ன இந்த கதையில ஒன்றும் கதைக்க வேண்டாம்.
இல்லை, நான் கட்டாயம் இந்த முறை எனக்கு போட்டு நீங்க போட்டீங்கண்டா நான் நல்ல ஒரு வாகனம் வச்சிருப்பேன், அதுக்கு ரெண்டு பேரை வேலைக்கு போடலாம்.
உங்களை மாதிரி கண்ட கண்ட ஆக்கள் எல்லாம் விலைக்கெல்லாம் நின்றடாப்பா, சனத்தை குழப்புரியலடாப்பா. சனம் யாருக்கு ஓட் போடுறேன்னு தெரியாம தெரியுது. சில சனம் என்ன சின்ன மண்டே தெரியாத கிடக்கு. எத்தனையோ ஆயிரம் சின்னமலாப்பா.
அதுதான்
தேர்தல் வாக்குச்சீட்டை பார்த்தா இந்த பெரிய நீட்டு, இந்த முறை 2 அடியில வரப்போதான் சீட்டு, அதுலேயே குழப்பம்.
அதுலயே குழப்பம்.
முதல்ல குத்தினது, பிறகு பார்த்தா குத்துனது, அப்புறம் இந்த முறை என்னது குத்துறேன்னு தெரியாங்க.
இப்ப என்ன சின்ன
இவங்க என்ன கோதாரியா தெரியும், அவங்களெல்லாம் புதுசு புதுசா முளைக்கிறாங்களாடா.
இவையில் அந்த அதுதான்.
இல்ல, என்ன பிரச்சனைண்டா உங்களுக்கு தெளிவில்லை.
இவங்களே புதுசு புதுசா முளைக்கிறாங்க. கேட்கிற
நீங்கள் அதான் மாறி மாறி போடுறீங்க.
இருக்கிற
ஒரு பறவைக்கு போட சொன்னா இன்னொரு பறவைக்கு போடுறீங்கன்னா நீங்கள் மக்கள் தெளிவில்லாம இருக்கிறீங்க.
தெளிவில்லை இல்ல,
நான் அதுக்கு ஒரு தனியான ஒரு துண்டு பிரசுரம் கொடுத்து விடுறேன்.
ஓஹோ,
மக்கள் தெளிவில்லாம இல்லை. நீங்கள் உத்தனையாயிரம் சின்னத்தை வச்சா மக்கள் குழம்புவினம் தானடாப்பா.
குழப்பி வச்சிருக்கீங்க மக்களை.
மக்களை என்ன போட்டு குழப்புறீர்கள் நீங்கள்?
எனக்கு
எல்லாரும் பார்த்தா மக்களுக்கு தீர்வுதாரம் தீர்வுதாரம். அப்போ கிட்டத்தட்ட எல்லாரும் ஒரே கொள்கையோட இல்லடா நிக்கணும்.
அதானே
அங்கேக்கு ஒரு 4-5 பிரிவு இருந்தா பரவாயில்ல. உத்தனையாயிரம் பேர் நிக்கிறீங்களடாப்பா மோட்டுத்தனமா.
சரி
Vanni மாவட்டத்திலே ஏதோ 423 பேர் நிக்கணுமா.
அநியாயம்.
ஆனா அங்க கிடைக்கிற ஆசனம் வந்து 6.
அதுதான்
அப்ப சனம் என்ன ஏறது? முந்தைய தான் Election கேட்டவன் அங்க வீட்டை மேனேஜ் பிள்ளைகளே அவனுக்கு போட இல்லையா? அந்த நிலைமை.
அந்த மூணு பேர் தான் போட்டதா?
என்னமா உலக நடப்பு தெரியாதுமே.
மூன்று பேர் தான் அவனுக்கு போட்டதா?
சரி சரி பச்சை செட்டுக்கார தம்பி, நீங்கள் குழப்பம் விளைவிக்கிறீர்கள்.
உனக்கு நானாரண்டு தெரியாம காய்ச்சி ஒன்னிக்கிறா, மிச்சத்தை காய்ச்ச முடியும். இப்ப முழங்க போ.
இல்ல, நீங்கள் குழப்பம் விளைவிக்கிறீர்கள். நான் வந்து ஒரு பிரச்சனையும் இல்லாமல், ஒரு சஞ்சலமும் இல்லாமல், சண்டை சச்சரவு இல்லாமல் தான் நான் என்னுடைய கூட்டங்களை நிகழ்த்தி கொண்டு வரேன்.
நான் குழப்பம் விளைவிக்க வர இல்ல.
இது 5வது கூட்டம்.
இப்ப இங்க ஏற்கனவே நடந்த 4 கூட்டத்துக்குள்ள எங்களுடைய ஆக்கள் இருந்து கேட்டுட்டு எனக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, நீ அங்க என்ன புழு நீ அதுல பாதி இங்க புழுவை வலிக்கிற நீ.
இல்ல, நான் என்னுடைய இந்த விஞ்ஞாபகங்களை உங்களுக்கு சொல்ற நீங்கள் வந்து என்ன கதைக்க விடுகிறீர்கள் இல்லை.
ஏன்னா
சொல்லுங்க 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 பாப்போம்,
விஞ்ஞாபகங்களோ என்ன விஞ்ஞாபகங்கள்? சரி சொல்லு, கொள்கையை சொல்லு முதல்ல.
இல்லை, நான் வந்து ஆரம்பத்திலே திருக்குறள் எல்லாம் சொல்லி தமிழ், நான் தமிழ் எல்லாம் படித்த ஒரு ஆள் சொல்லித்தான் நான் உங்களுக்கு விளங்கப்படுத்த வர.
கொள்கையை சொல்லுங்க.
நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னா அப்படி குறுக்கு கேள்விகள் தயவு செய்து வைக்காது.
சரி திருக்குறள், சரி திருக்குறளை சொல்லுவா. அப்ப நீ முதல் திருக்குறள் ஒன்று சொல்லு.
திருக்குறளை பற்றி இப்ப தேவையில்லை. திருக்குறளை வந்து திருவள்ளுவர் வடிவா செய்து வழி போட்டு போயிட்டார்.
திருவள்ளுவர்.
திருவள்ளுவரோ?
திருவள்ளுவரோ திருஞான சம்பந்தரோ கோதாரி. திருஞான சம்பந்தர் வந்து அதை வடிவா எழுதி போட்டு போட்டார்.
என்னது
நீங்கள் அதை பற்றி குழப்பம் தேவையில்லை. இப்ப Akkuddi இந்த மக்களுக்கு நல்ல சேவையை செய்கிறதுக்காண்டி நீங்கள் தயவு செய்து போட் போடும்.
சரி, என்ன செய்வீங்கன்னு சொல்லுங்க.
நான் வந்து என்ன சொல்றேன்னு தெரியல கோதாரி, என்ன சொல்லலாம்?
அவருக்கு தெரியுது.
இல்ல, பல்வேறுபட்ட திட்டங்களை உங்களுக்கு நான் செய்ய போறேன்.
அதான் என்ன ஒன்றை சொல்லுங்க.
நீங்க ஓட்டை போடுங்க, உங்களுக்கு முழு திட்டம் வரும். நான் தீர்க்கப்படாத பிரச்சனை இருக்கு தானே, அதெல்லாம் தீர்க்கிறேன். உங்களுக்கு என்ன தீர்க்கப்படாம இருக்குதோ அதெல்லாம் செய்யறேன்.
எங்களோட விட சரியான நுழம்பு கடியா கிடக்கு.
அதான்.
இரவுல படுக்க இயலாது. நெட்டு போட்டும் நெட்டையெல்லாம் கிழிச்சு கொண்டு வருது நுழம்பு. இப்ப முந்தி இந்த வார கடைசியா வந்து நுழம்பு இருக்குல்ல, அது நுழம்பு திரியில வந்து இருக்கு.
ஓ, அது மோசமானது சைனீஸ்.
அது சரியான கெட்டிக்கார நூலாம்படம்.
இதால வந்து டெங்குகள் இதுகளெல்லாம் பரவுது.
சரி, ஆஹா, இப்பதான் விஷயத்தை பிடிச்சேன். மருத்துவ பிரச்சனையை பற்றி நீங்க யோசிக்காதீங்க, அதில் தான் நான் கவனிச்சு கொள்றேன். டெங்கு பிரச்சனை எல்லாம் இனி வராது.
ஆ,
எனக்கு நீங்க ஓட் போட்டீங்கன்னா அது வராது, இது வராது, நாட்டு பிரச்சனை வராது, இன பிரச்சனை வராது,
இதுல
ஒண்ணுமே வராது.
மத பிரச்சனை வராது, எந்த சிக்கலுமே வராது.
பைப்ல தண்ணி வராது.
நான் எல்லாத்தையும் தட்டி தட்டி பாராளுமன்றத்துல கேட்பேன்.
எங்கட வயசுக்கு சொடுவும் கொட்டுதா அதையும் தீர்த்து
ஆ, பைப்ல தண்ணி வராது, கேஸ் வராது, ஒன்றும் வராது,
நீங்கள் சின்னத்தை பார்த்து வடிவா போடுங்கோ.
பெட்ரோலும் வராது.
என்னுடைய மற்ற ஆட்களுக்கும் வந்து விருப்ப ஆட்கள் எல்லாம் வடிவா தெளிவா போடுங்கோ. ஒவ்வொரு தடவையும் பார்த்தீங்கன்னு பாருங்க, இதுல நிற்கிற பிள்ளை எல்லாம் வந்து மக்களுக்காண்டி சேவை செய்யறதுக்கு இப்ப வந்து நிற்கிது. இந்த பிள்ளைய பாருங்க, நீங்க பார்த்துருப்பீங்க, வடிவான பிள்ளையோட ஓ வந்து நிற்கிது.
வந்து நிக்குது.
மற்ற எங்கட கட்சியில இருக்காக்கள் ஒரு தரம் ஒரு பிரச்சனையும் இல்லை.
அதுக்கு பேஸ்புக்கில் 4 லைக் கூட விழுதோன்னே உங்களோட கட்சிக்கு சேர்த்து போட்டேன்.
அதான்
நீங்க முதல்ல இந்த உள்ளால காசு வாங்குறத இப்ப நிப்பாட்டுவீங்க.
உள்ளால எங்கட கட்சியில இல்லை
நீ இப்ப சொல்ல வந்த சொல்லு, வா எடுத்து போட்டு நிப்பாட்டி போட்டு சொல்லு சொல்லு.
இல்லை இல்லை. நீங்க குழப்பம் பண்ணாம எங்கட கட்சியில அந்த
மிச்சத்தை சொல்லுங்க, மிச்சத்தை சொல்லுங்க.
இப்ப எவ்வளவு காசு வாங்கியிருப்பியல் உள்ளால,
என்னடாப்பா கதைக்க விடுறாங்க இல்லை.
எவ்வளவு தேருமான்னு சொல்லு உனக்கு.
நான் உண்மையா சொன்னா நம்ம வாட்டியல் என்னுடைய
இப்ப 2 வருஷத்துக்கு மேல அந்த கரல் பிடிச்ச சைக்கிள் இல்லையோ யாழ்ப்பாணத்துக்கு சுத்தி நீ. இப்ப என்ன உனக்கு ஏசி கார் அங்க இருந்து வந்தது?
ஏசி கார் வந்து ஒரு நண்பர்களால் தந்தது.
நண்பர் சும்மா சைக்கிள்ல போறவன் பாவம்னுட்டு காரை தந்தவன்.
அதான் எங்களுக்கு தெரியல ஒருத்தர்.
அதானே நாங்களும் சைக்கிள்ல திரியிறோம்.
அதுதான்
இந்த ஐயா பேர்றா பஞ்சர் ஒட்ட காசு இல்லாம சைக்கிள் காத்த போன சைக்கிள்ல வெறும் டீ பேமெண்ட் தூக்கி போட்டு திரியுது.
ஐயா குழப்பம் ஒரு பிரச்சனையும் இல்லை,
உங்களோட நண்பர்கிட்ட சொல்லி ஐயாக்கு ஒரு ஏசி கார் விடுவாப்போம்.
அதான்
ஒரு குழப்பம் இல்லை ஐயா. எனக்கு நீங்க ஓட் போடுங்க, உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் தீர்த்து வைக்கிறேன்.
போடுங்க, நீங்கெல்லாம் நேசமாவியல் ஓட்டை போட்டுட்டு நீங்க வீட்டை இருங்க ஆவண்டு பார்த்து கொண்டு. இவங்கள் உள்ளால காசுகள் எல்லாம் வாங்கி காருகள் ஏசிகள் இவங்கள் வாழ்ந்து கொண்டு போவாங்க.
நாங்கெல்லாம்
விளங்குதானே? நாங்க நடு ரோட்ல அடுத்த எலெக்ஷன்லயும் அடுத்த கூட்டத்திலையும் வந்திருந்தோண்டு அடுத்த கூட்டத்திலையும் இந்த நாதாரி வந்து புழுகுறதை திருப்பி கேட்டு.
தம்பி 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 தம்பி, நீர் வந்து குழப்பம் விளைவித்துக் கொண்டிருக்கிறீர்.
குழப்பம் அப்ப நீங்க என்ன ஆரம்பத்துல நான் குழப்பம்
ஆரம்பத்தில இருந்த குழப்பம் விளைவிக்க நானும் வந்து தம்பி மீடியாக்காரெல்லாம் கமரா நிப்பாட்டுங்க இருக்கா.
ஏன் நிப்பாட்ட கமரா வடிவாடுங்க ஒன்று என்ன நிப்பாட்ட?
நான் இவரோட தனிப்பட்ட ரீதியா கேட்க வேண்டிய தம்பி நிப்பாட்டு, தம்பி நிப்பாட்டு, முதல் கமரா நிப்பாட்டு, தம்பி தம்பி நிப்பாட்டு, தம்பி எல்லாம் கமராக்காரெல்லாம் போ, குழப்பம் விளைவிக்க கூடாது தம்பி.
ஏன் நிப்பாட்ட? ஏன் நிப்பாட்ட? என்னத்துக்கு ஆனா ஐயா என்னத்துக்கு குழப்பம்? யார் குழப்பம் குழப்பம்?
இளைஞர் இவரை பிடிச்சு பின்னு கொண்டு வாங்க, மிதி மிதிச்சு விடுறான் பிடிச்சு.
ஆனா அந்த ஐயா அப்போ
நானும் பல்லாயிரம் பார்த்து கொண்டிருக்கிறேன், என்ன பேச விடாம பார்த்து நான் உங்களோட மக்களுக்காண்டி தான் நாங்கள் இரா பகலா நித்திர பிடிச்சு இது பண்ணி கொண்டிருக்கிறோம்.
இல்ல இல்ல அந்த ஐயா அப்போத கூட வந்திருந்து அந்த நாளைக்கு மருத்தம் போயில்லாம வந்தால் இங்க வந்து நிற்கும்.
தம்பி கமராக்காரன் நிப்பாட்டுங்க, தம்பி கமராக்காரன் நிப்பாட்டு, தம்பி தம்பி நிப்பாட்டு, இந்த கமராக்காரன் நிப்பாட்டு சொல்லுங்க, உங்களே ஆக்கல நிப்பாட்டுங்க, கொஞ்சம் பிரச்சனை இது
மைக்கேல் அந்த ஒரு கேமராக்கார நிப்பாட்டாயிரம் ஐயா. எல்லாம் மீட்டிங் முடிஞ்சது.
ஆளை ஆளை தூக்கும்.
எல்லாம் மீட்டிங் ஆனா சவுண்ட்காரங்க பொக்ஸக்காரட்டு மழை வர போகுது.
தம்பி இங்க தாங்க.
இவர் ஒரு கட்சி, இவர் ஒரு மண்ணாங்கட்டி, எங்கே இருந்த மூஞ்ச தெரியாது. நீ வந்து நின்று 364 பேர்ல ஒரு ஆளா கேட்டு பண்ணிப்ப. நாங்க வந்து இந்த பிராக்க பார்த்து வாங்க பார்த்து குத்துவா இப்ப குத்தோண்டு.
திறமங்கடா விடடா ஐயா எழுதி போ, பிரஷர் குளிச்சு எடுத்து போடு போ.
எந்த ஐயா பாருங்க, இந்த ஐயா ஒழுங்கா கேட்டுக்கொண்டிருங்க ஐயா.
இவன் ஒரு ஆள் மாதிரி எழுங்கலாம் போங்க வா. எலெக்ஷனும் மண்ணாங்கடி 2024 எலெக்ஷன் அவருக்கு பெரிய பேனர் ஒன்று அவருக்கு கண்டறியாத பேனர்.
கொண்டிருந்தானோ
அதுதான்
போங்க
கொண்டிருந்தானோ
அப்ப இது நான் நினைக்கிறேன் நீங்கள் எல்லாம் வேற கட்சி சுயேட்சை குழுவிலிருந்து வந்து நீங்கள் குழப்பம் விளைவிக்கிறீங்க
படிமான பட்டியல என்ன சுயேட்ச குழு? நீங்கள் யாருன்னு தெரியாது சுயேட்ச குழு. உங்களை கட்சியில இருந்த போன போன
நாங்கள் ஒரு குழு இல்ல.
தம்பி. கமராணி பாடு
இந்த கட்சியில் அடிக்கிற, இந்த கட்சியில் அடிக்கிற அந்த ஐயா போன மாதம் எங்க இருந்தது? எங்க இருந்தது? எங்க இருந்தது போன மாதம்?
மக்கள் இப்ப உஷாராயிட்டாங்க.
மக்கள் போன மாதம் கசிப்பு காய்ச்சி உள்ளுக்க இருந்தது. அவனை கொண்டு வந்து சேர்த்து வச்சுக்கிறார். சுயேட்சை
நல்ல டீம்.
இல்ல, நாங்கள் சட்டம் படிச்சாக்க
நீங்க எங்க ஏட்டம் அடிக்கிறீங்க? என்ன ஏட்டம் அடிக்கிறீங்க? ஒரு கோதாரி ஒரு விளக்கம் ஒன்றும் இல்லை.
நம்பி நம்பி நிற விழுந்தாதான் மிச்சம்.
வாராமா 40 வருஷமா உங்களோட நார வாயை கேட்டு கொண்டு இருந்திருக்கு. அந்த 40 வருஷமா நார வாயை பார்த்து கொண்டு இருந்திருக்கு.
தம்பி கமராணி பாட்டு, கமராணி பாட்டு தம்பி.
எல்லாம் விடும் ஐயா அனுப்பி அனுப்பி விடு.
மக்களே தம்பி, இதை மட்டும் ரெக்கார்ட் பண்ண, முதல்ல ரெக்கார்ட் பண்ணாத. இது என்ன இந்த குழப்பத்துக்கு காரணம்? குழப்பத்துக்கு காரணம் நாங்கள் இல்ல, இது வந்து இவியல் வேற கட்சியாக்கள் சுயேட்ச குழு முழங்கால் இப்ப புதுசு புதுசா
டேய் நீ இன்னும் போகலையோடா?
முளைச்சாக்கள் செய்த சதி. சரிதானே? இந்த இதுக்கு எனக்கு தொடர்பு இல்ல.
ஆமாம், புதுசா போறோம்.
இது தம்பி இதை மட்டும் பற்றி போடுங்க
டேய் போகலையா? நீ போகலையா?
வாழை வாழை போடு, வாழை போடு, வாழை பிடி,
ஓடு
தம்பி,
வாழை பிடி, வாழை.
அனுப்பு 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 எல்லாம் அனுப்பு ஓடு.
விடுங்கடா. அடுத்த மீட்டிங் போகணும் தம்பி.
வந்துட்டு அழிஞ்சாங்க மீட்டிங் மண்ணாங்கட்டி என்ன எங்களை பார்க்கற பேன் பிசர மாதிரி கிடையாது உங்களுக்கு. குடு நல்லா கூட பாரண்டைக்கு நாலு மாற விரி விரியா விரியா கருத்து உரிக்கிறா அடியா உடிச்சு அனுப்புறா குத்தா வெட்டுவ நம்மளுக்கு கண்டறியாம சும்மா கண்ட கண்ட பேயில எல்லாம் வந்து சும்மா எலெக்ஷன் எங்களா குத்து எங்களா குத்தன்னா தீவிரம் பிடிச்சி பார பொருள் முடிச்சு விடுறேன்.
தம்பி விடுங்க, விடுங்க தம்பி, முதுகுல உத்தாத முதுகுல அடி அடி அடே விடுறா. அடே அடுத்த மீட்டிங் போகணும்டா, அடுத்த மீட்டிங் போகணும்டா.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.